ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அசோகையே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத க்ரோதி வருஷம் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலம் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாச பலன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதை வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் கோல்சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் மாதம் பிறக்கிறத சொல்கிறோம் இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த கிரோதி வருஷத்தில் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அதை தவிர பார்த்தாலேயானால் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அதாவது பதினெட்டாந்தேதியை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்துடுறார் இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாத பங்குனி மாத கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் மாதம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார் ஸோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேனா இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்த குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் அதை தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்பத்தில் இதனால் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்தே வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களினுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பங்குனி அமாவாசைன்னு சொல்கிறது இருபத்தி ஒம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்கிறோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பரப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா இவாள்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு பிறப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்றது பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்கிறோம் வளர்பிறையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின்னு பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாளில் வந்து சப்தமியும் இது ப அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால க சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம் அதனால் கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமையில் இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது அதனால் இந்த கமல சப்தமி இன்னைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடவுளை தியானம் செய்து உபவாசமிருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் சேர்த்தி சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொரு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இதுவரெலாம் அனுப்புங்க உங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லையானால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவாளெல்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள் அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள் புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பாள் அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லுன்னு மிதுன ராசியை சொல்லுன்னு இருப்பாள் ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரீஷம்னு வா மிருகசீரேஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமாக இல்லை இது விருச்சிகமானது மாறி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால் அவளுடைய தசா அந்தரம் சூட்சமம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதவரை பார்த்தேன்னா லக்ன சந்தியும் வந்துருத்தலை இந்த ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பவர் சு அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துகிட்ருக்குன்னு நினைச்சுட்டு இருப்போம் ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுருக்கும் அதனால் அவளுக்கே புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போ பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர் பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியும் சொல்லக்கூடிய ஒரு புதன் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல இந்த மாதம் நீச்சப்படுறார் பத்தாம் இடத்துல நீச்சப்படுறாரு என்ன சார் இது எடுத்த உடனே இப்படி சொல்கிறீங்கன்னா பத்தாம் இடத்துல நீச்சப்பட்டாலும் நீச்ச பங்கம் அடைகிறாள் ஒரு நாளே நாளில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேயும் வக்கரகதியில் வர்றார் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஒரு ஏற்றமான மாதமாக இருக்குது தொழிலில் அபரிமிதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது புதிய வீடு வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்குது ராசிக்கு நாலாம் இடத்துல கேத்து போகுவான் இவ்வளோ நாளில் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும் இப்போ பார்த்தா தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா குருவின் பார்வை கேத்துவ நிலம் மேலே உழறது இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கும் வேலை மாற்றங்கள் இருக்கும் வேலையில் ஏற்றங்கள் இருக்கும் வெளிநாடு ஷாற்றி போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா ராசியிலேயே ஆறாம் அதிபதி போய் உட்கார்றது பன்னெண்டாம் இடத்துல குரு உட்காடுறதும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நல்ல தூக்கம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகத்தினுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்களினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்தோன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம் முயற்சி ஸ்தானாதிபதி அவர் போய் பத்தாம் இடத்துல போய் உட்கார்றதும் சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு இருக்கிறதுன் மூலியமாக அரசு வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து கு அதாவது சுக்ரன் ராகு புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் எடுத்த காரியங்கள் எடுத்த தொழில் எல்லாமே வெற்றிகரமாக முடியும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் மாற்றங்கள் வரும் வெளிநாட்டிலிருந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்பு புதிய தொழில் அலை அமையும் பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் பத்தாம் இடத்துல போயிருக்கார் அதனால் மாற்றங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கும் ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் சுக்ரன் பன்னெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் நல்ல ஒரு தீர்க்க சிந்தனை தூக்கம் நல்லபடியாக இருக்கும் உடல் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராசியிலேயே வந்து செவ்வாய் இருக்கிறது உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டு ஒம்பது அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கு தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் புதிய வீடு அமையக்கூடிய பாக்கியம் உண்டு புதுசாக வீடு இப்போ வாங்குவீங்க அதுக்குண்டான புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ரெண்டு கிரகமான சுக்கரனும் புதனும் இருக்கிறது நீச்ச பங்கம் அடைஞ்ச புதன் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் ராசிநாதனே நீச்ச பங்கம் அடைகிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல அதாவது பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் தொழிலில் வந்து நீங்கள் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு இருந்தது எல்லாமே வெற்றிகரமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராகு சம்பந்தத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து வேற்று மதத்தினர் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் ஏன்னா மூணாம் அதிபதியும் வந்து நல்ல ஒரு வீடான பத்தாம் வீட்டில் போய் இருக்கார் திக்பலம் பெறுறார் சூரியன் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் அதனால் துறையின் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தந்தையின் மொழி சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு தந்தையின் மூலியமாக வந்த தொழில் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும் திக்பலம் பெறது பெரிய விசேஷம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் பானகம் பண்ணி கொடுங்க அதன் மூலியமாக லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் பண்ணி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதம் பார்த்த உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த நாட்களில் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் காசிப்பிங் பண்ணாதீங்க அது நல்லதில்லை இந்த மாதத்தில் நீங்கள் வந்து இந்த துர்கை அம்மனுக்கு ராவு காலத்தில் போய் பூஜை பண்ணிட்டு வாங்கும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அந் அதை வந்து ராவு காலத்தில் மூணு நாள ராவு காலத்தப்போ அதாவது செவ்வாய்க்கிழமை எண்ணிக்கி போய் துர்கை சன்னதியில் போய் வழிபட்டுட்டு வர்றது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அதுவும் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை பாதியாக ஸ்குவீஸ் பண்ணி அதில் அது உள்ளே அந்த ரிவர்ஸ் பண்ணிவிட்டு அதை கப்பு மாதிரி ஆக்கி அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு திரியை போட்டு அதாவது நூல் திரியை போட்டு ஏற்றி ராகு ப பண்ணுறது அதுவும் வந்து அந்த ராவு காலத்தில் கடைசி அரை மணி நேரம்னு சொல்லக்கூடியது கடிகை நேரம்னு சொல்கிறது அந்த அமிர்த கடிகை நேரத்தில் பண்ணுறதன் மூலியமாக பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலையிலேயும் சரி தொழிலையும் சரி பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய பாகியம் உண்டு மொத்தத்தில் பார்த்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் தாயின் உடல்நிலையில் ஏற்றம் உடல் நலத்தில் சற்று உஷ்ணம் அதிகமாக இருக்கும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை அமையும் புதிய வீடு அமையக்கூடிய பாக்கியம் புதிய வீட்டிற்காக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் மாற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பரிவர்த்தனை யோகத்தின் பெயர் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அரசாங்க அரசாங்கத்தின் மூலியமாக வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமும் அரசாங்க சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்களுக்கு அதாவது கான்ட்ராக்ட் எடுப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு மேற்படிப்பிற்காக வெளிநாடு போகக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மொத்தத்தில் பார்த்தீர்களே ஆனால் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும் ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை அமிர்த நேரத்தில் விளக்கேற்றுவது துர்கை அம்மனுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உடலில் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லோகா சமஸ்தா பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்